பார்சலும் வழங்கப்படுகிறது. பார்சலும் வழங்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் உங்களுக்கு சீரடி செல்லும் வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் உங்களுக்கு சீரடி செல்லும் வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிறந்த பாதுகாப்பு முறையில் நாங்கள் அழைத்தும் செல்கிறோம். சிறந்த பாதுகாப்பு முறையில் நாங்கள் அழைத்தும் செல்கிறோம். சீரடி பாபாவை பார்க்க அழைத்து செல்கிறோம். குருவாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சிறந்த அன்னதானமும் வழங்கப்படுகிறது. சிறந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. பார்சலும் வழங்கப்படுகிறது. பார்சலும் வழங்கப்படுகிறது. சிறந்த அன்னதானமும் வழங்கப்படுகிறது. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இங்கே இப்போ தான் நீங்கள் காணோம் காலையிலேருந்து. இல்லை.
அதோட பஸ்ல வந்துச்சுல உந்தி கூட்டத்துல. ஆனா
சரி சரி
ஏன்னா இது போதும் போறேன். அவங்க கொடுத்தாங்கன்னா பெரிய பெரிய வேலையை கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன வீட்டுல உட்காந்துருக்குறாங்க.
இலையில கண்ணை கட்டி கொடுக்குங்க.
இது போதும்.
வீட்டுல உட்காந்துக்கிட்டு
இப்படி வச்சிருக்கீங்க
ஆமா.
சரோஜா
அது உங்க அவங்களே அட்ரஸ் சொல்லிடுறாங்க. சத்த நேரம் இருந்தோம்னா கடிச்சு விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இல்லையா, அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
எனக்கு தான் இந்த ஓடுது. எப்படி கரெக்டாக தான் இருக்குது.
எடுத்துட்டேன்.
இருக்கு இருக்கு, அப்புறம் எடுத்துக்கோ. ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேயரியா என்னை வந்து நல்லா
கடிக்க விடுங்க.
உங்களை கடிக்க விட்டு வேடிக்கை வைக்குது. போய் ஊசி போட்டாகணும் உங்களுக்கு சாயங்காலம். இல்லை இன்னும் டயம் ஆகல. நீங்கள் பைக்கில் வர இல்லையா, நான் நடந்து வராது. வரப்ப கபடி கடிச்சிருக்கு. கபடி கொஞ்சம் தள்ளி போட்டு மரம் காற்று ஆடுது, அப்படியே பறக்குது.
நாலு வாங்க வாங்க வாங்க, முதல்ல வீடியோ போடுறேன் மூஞ்சில.
ஆமாங்க.
போட்டோ எடுக்கிறாங்களா?
போ போ போ.
குருவாழ்க குருவே துணை. ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை.
அவனுக்கு ஒரு மாதம் இருக்குமா? ஆ.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடி வாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடி வாசா. துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். குரு வாழ்க, குருவே துணை. துணி துணி. ஓம் சாய்ராம்.
ஆஞ்சநேயரை பால்ல புடிச்சு ஆயிரம்.
அத்திமரம். குரு வாழ்க, குருவே துணை.
9 சுத்துனதா நினைக்கிட்டு நான் போட்டுருவேன்.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். அத்திமரம். தத்தாத் வாசம் செய்யும் மரம் அத்தமரம், அத்திமரம். தத்தாத்திரர். இந்த மரத்தில் தத்தாத்திரர். குருவாழ்க, குருவே துணை. தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதா ஐதீகம். தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதா ஐதீகம். குருவாழ்க, குருவே துணை. இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரவும். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரவும். குருவாழ்க, குருவே துணை.
அங்க அப்படியே வந்தீங்கல்ல, அந்த இது இருக்குல்ல, அது பணப்பட்ட கதண்டு வேலூருக்கு இந்தாண்ட இருக்குல்ல, இங்க என்ன ஊரு?
அதான் வேலூர் இருக்கா?
அதான் அங்க நிறைய வச்சுக்கிச்சு. அங்கெல்லாம் போகிறது வரும்போது 10:30 மணிக்கெல்லாம்.
வேலூர்னா எந்த சைடு? அப்படியே வந்தீங்களா?
இல்லை, இப்படியே வந்தேன். நம்ம இவர் வீடு இருக்குல்ல, ஒரு யார் வீடு?
வேலூர்னா எந்த வகையான அது?
இந்த லைன் இருக்குல்ல, நம்ம வரோம்ல.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. அக்னி துணி, அக்னி துணி.
கையில் வச்சு போடலாம்.
இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும்.
வேற பிரச்சனையே இல்லை. மாத்திரை படம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு எனக்கு.
இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் அக்னி துணி, அக்னி துணி இதை 9 முறை வலம் வருதல் வேண்டும். நவகிரகங்கள் இல்லாத நாள் இந்த அக்னியை நீங்கள் 9 முறை சுற்றி வரலாம், வரணும், வரலாம். 9 times, 9 times.
ஓம் சாய்ராம், குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் அப்புறம் 3 முறை போட்டு இந்த அகனியிலிட இந்த கண் திருஷ்டி விலகிறது, கண் திருஷ்டி விலகிறது, பில்லி சூனியம் விலகிறது. குரு வாழ்க, குருவே துணை. அத்திமரம், நல்ல அத்திமரம். இது நல்ல அத்தி. இது இந்த சிவராமபுரத்தில் உள்ளது. இது மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதிலிங்கத்தின் அருகில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. பீமாசங்கர் என்ற ஜோதிலிங்கத்தின் அருகில் இந்த அத்திமரம் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதே அத்திமரம் நமது இங்கே தமிழ்நாட்டில் இந்த சிவராமபுரத்தில் இருக்கிறது நமக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. நல்ல அத்திமரம். அத்திமரத்தை சுற்றி வரும் பொழுது 7 தடவை சுற்றி வர வேண்டும். 7 தடவை சுற்றி வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையுமே நிறைவேறுகிறது. நாம் நினைத்த காரியம், நினைக்காத காரியம் அனைத்து காரியமுமே நன்றாக நிறைவேறுகிறது. நினைத்த காரியங்களை நடத்தி தருவதாக ஐதீகம் இந்த அத்திமரம். அத்திமரத்தில் தத்தர் வாசம் செய்வதாக இன்னும் ஐதீகம். குருவாழ்க, குருவே துணை. இந்த அத்திமரம் சிவராமபுரத்தில் உள்ளது. சாய்ராம்.
ஏன் கஞ்சி இருக்க வேலையை எடுத்துருவா. ஏன் இங்கே ரெண்டு கஞ்சி இருக்கு, என்ன பெரிய வேலையை எடுத்துருவா. சீக்கிரம். அது சாவ பாரு. கஞ்சியா
ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் யோகிகளும் இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் தவசிகளும் யோகிகளும் ரிஷிகளும் இங்கு நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுவார். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் யோகிகளும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம் வா, போயிட்டு வந்துடும், போயிட்டு வந்துடும். எடுக்கிறதுக்கு வரணும்ல, எடுக்கிறதுக்கு. இது என்ன செய்யுது? கஞ்சி குடிச்சதா? ஆ.
ம். ஹோட்டல் வச்சிருக்காப்லையா? அதான் என்னமோ ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கார்.
சாமி சாமி.
குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். பாபாவிற்கு கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது, அமைந்துள்ளது, அமைந்துள்ளது. சிவராமபுரம் பாபா நீங்களே ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். வந்தாலும் வேண்டாம்.